ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே தமிழோட வீட்டுக்கு வந்து நமச்சி எல்லார்கிட்டையுமே ரொம்பவே கஷ்டத்தோட கெஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டில் இருக்கவங்களோ நமச்சி மேலே இருக்க கோபத்தால அவங்கள ரொம்பவே கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதே சமயம் நமச்சியோட இந்த நிலைமையை பார்க்குற சரஸ்வதியும் அவங்க மேலே இறக்கப்பட்டு அவங்க கிட்ட பேசுறதுக்காக போறாங்க. ஆனால் இன்னொரு பக்கமும் மேக்னாவோட வீட்டில் அவங்களோட மாமா அவங்களோட பையன் கிட்ட மேக்னா அர்ஜுன் கிட்ட பேசுறது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ண சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அவங்களோட பையனும் எதுக்காக இதெல்லாம் பண்ண சொல்றீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவங்களும் இந்த மேக்னா மட்டும் தமிழை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னா அவளோட சொத்தை எப்படியாவது தமிழை பிளாக்மெயில் பண்ணே வாங்கிடலாம்னு நினைச்சேன். ஆனா கடைசி நேரத்துல மேக்னாக்கு தமிழுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்ற உண்மை தெரிஞ்சது மட்டும் இல்லாம அவனை பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு அர்ஜுன் கூட சேர்ந்து நேரத்தெல்லாம் வீணாக்கிட்டு இருக்கா. அதனால இந்த நேரத்தை நம்ம கரெக்டா பயன்படுத்திக்கிட்டாதான் நம்மளால அவளோட மொத்த சொத்தை அடைய முடியும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அவங்களோட பையனும் எப்படி என்ன பிளான் வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கேட்க அதுக்கு அவங்களும் எப்படினாலும் அந்த அர்ஜுன் மேக்னாக்கு ரொம்பவே கேவலமான பிளானை தான் போட்டு கொடுப்பான். அதனால ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் மேக்னா மாட்டிதான் ஆவா. பேசாம நம்மளே அவளை பிளாக்மெயில் பண்ணி மாட்ட வச்சிருவேன். அதனால ஒழுங்கா என்னோட பையனை கல்யாணம் பண்ணிக்கோ நான் மட்டும் சொன்னா கண்டிப்பா அவ வேற வழியே இல்லாம பயந்தே உன்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிப்பா. நீ வேணா யோசிச்சு பாரு, ஒருவேளை மேக்னா மட்டும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டானா அவளோட மொத்த சொத்தும் நம்ம கையில தான் இருக்கும்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. உடனே இதை கேட்ட அவங்களோட பையனும் ஆமாப்பா நீங்க போட்ட திட்டப்படி நான் மட்டும் மேக்னாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவ என்ன பண்ண அவமானத்துக்கெல்லாம் அவளுக்கு சரியான தண்டனையை வாங்கி கொடுப்பேன். அது மட்டும் இல்லாம கம்பெனிக்குள்ளேயே என்ன வரக்கூடாதுன்னால கல்யாணம் முடிஞ்சு அவ மட்டும் என்னோட பொண்டாட்டியா வரட்டும், அதுக்கப்புறம் நான் யாருன்றதை அவகிட்ட காட்டுறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வில்லத்தனமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க இப்படி ரொம்பவே கேவலமா பிளான் போட்டு பேசிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே அங்க வேலை செஞ்சுட்டு இருக்க வேலைக்கார அக்கா கேட்டுட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம மேக்னா மேடத்துக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய சதி நடந்துட்டு இருக்கா, இதை எப்படியாவது அவங்க கிட்ட சொல்லி அவங்கள இந்த ஆபத்துல இருந்து காப்பாத்தியாகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே நல்ல எண்ணத்தோட மேக்னா கிட்ட போயிட்டு அவங்க கேட்ட உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்ட மேக்னாவும் செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம உடனடியா அவங்கள பாக்குறதுக்காக போறாங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கமும் சரஸ்வதி நமச்சி கிட்ட ரொம்பவே ஆறுதலா பேசுறதுனால நமச்சியும் இதுக்கு முன்னாடி மேக்னாவோட மாமா கிட்ட அவங்க சொன்ன உண்மையை பத்தி உளறிடுறாங்க. உடனே இதை கேட்ட சரஸ்வதியும் ரொம்பவே ஷாக் ஆயிட்டு அவங்க எதுக்காக மேக்னா கிட்ட இருந்து இந்த உண்மையை மறைக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை உண்மையாவே அவங்க மேக்னாக்கு நல்லது நடக்கும்னு நினைச்சா கண்டிப்பா அவங்க மேக்னா கிட்ட உண்மையை சொல்லி அவங்கள சரியான வழியில தானே கொண்டு போயிருப்பாங்க. இப்படி இவ்வளவு பெரிய உண்மையை மறைக்க சொல்றாங்கன்னா கண்டிப்பா அவங்க வேற ஏதோ திட்டம் போட்டுதான் மேக்னா கிட்ட பழகிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு உடனடியா இந்த விஷயத்த மேக்னா கிட்ட சொல்றதுக்காக அதே மாதிரி அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. அதே சமயம் இந்த பக்கம் மேக்னாவும் அவங்களோட மாமா கிட்ட ரொம்பவே பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட மேக்னாவோட மாமாவும் நீ பேசாம என் பையனை மட்டும் கல்யாணம் பண்ணனா நான் கண்டிப்பா உன்னை சும்மா விடுவேன், அப்படி இல்லைன்னா இந்த ஆதாரம் ஏற்கனவே என்கிட்ட பத்திரமா இருக்கு, அதை மட்டும் நான் போலீஸ் கிட்ட ஒப்படைச்சேன், உனக்கு என்ன ஆகும்னு நீயே யோசிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. உடனே இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க மேக்னாவும் செம்ம ஆத்திரத்துல அவங்க எல்லார்கிட்டயுமே கத்த ஆரம்பிக்கிறாங்க. உடனே இதை கேட்ட மேக்னாவோட மாமாவும் நீ சரியான வழிக்கு வரமாட்ட போலேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவங்க பையனும் இவளை பேசாம அடிச்சு இந்த பத்திரத்துல சைன் வாங்கிட்டா நம்ம கண்டிப்பா இந்த சொத்தெல்லாம் அடைஞ்சிடலாம்னு சொல்லிட்டு மேக்னா கிட்ட அவங்கள தாக்க போற மாதிரி போயிட்டு இருக்காங்க. அதே சமயம் சரஸ்வதியும் மேக்னாவோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? சரஸ்வதி மேக்னாவை காப்பாத்திட்டு நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கொண்டு வர போறாங்களா இல்லையான்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.